மக்களே வணக்கம், நான் உங்கள் சிவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நம்ம நாட்டில் பதினைந்து குடியரசுத் தலைவர்கள் பணியாற்றி இருக்கிறாங்க. அவர்கள் ஒவ்வொரு குடியரசுத் தலைவரும் பணியாற்றிய நிகழ்வுகளை கால வரிசையின் அடிப்படையில் இந்த பகுதியில் நம்ம பார்ப்போம். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். தொடர்ந்து இரண்டு முறை நம்முடைய நாட்டுக்கு குடியரசுத் தலைவராக பணியாற்றிருக்கிறார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். இவருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. மூன்றாவது குடியரசுத் தலைவர் ஜகீர் ஹுசேன். இவர்தான் இஸ்லாம் சமயத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர். இந்தியாவிலேயே குறைந்த நாட்கள் குடியரசுத் தலைவராக பணியாற்றினவரும் இவர்தான். பணியில் இருக்கும் போதே இவர் மரணம் அடைந்துடுவார். நான்காவது குடியரசுத் தலைவர் வி வி கிரி என்று சொல்லக்கூடிய வராகிரி வெங்கடகிரி. இவருடைய பூர்வீகம் ஒரிசா. இவருடைய சிறப்பு நான் பார்க்கும்போது சுயேட்சை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் வி வி கிரி. ஐந்தாவது குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமது. இவர் அஸ்ஸாமிய முஸ்லீம் குடும்பத்தை சார்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்றமைக்காக மூன்றரை ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். ஆறாவது குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி. ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர். ஆந்திர மாநிலத்தின் முதல் முதலமைச்சராகவும் இவர் பணியாற்றியிருக்கிறார். ஏழாவது குடியரசுத் தலைவர் ஜியானி ஜெயில் சிங். இந்தியாவின் முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பஞ்சாப் மாநில முதலமைச்சராகவும் பணியாற்றியிருக்கிறார். எட்டாவது குடியரசுத் தலைவர் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த ஆர் வெங்கடராமன். தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட இரண்டாவது குடியரசுத் தலைவர் இவர் ஆவார். இவர் மத்திய அரசில் பல்வேறு அமைச்சு பதவிகளெல்லாம் பணியாற்றிருக்கிறார். ஒன்பதாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் சங்கர் தயாள் சர்மா. இவர் மத்திய பிரதேச மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர். மத்திய பிரதேச அரசின் கேபினட் அமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். பத்தாவது குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன். கேரள மாநிலத்தை சார்ந்தவர். முதல் தலித் சமுதாயத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி இவர்.
பதினொன்றாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்தவர். தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது குடியரசுத் தலைவர் இவர்தான். இவரை ஏவுகணை நாயகன் என்று கூறுவார்கள். மக்களின் ஜனாதிபதி என்றும் இவரை கூறுவார்கள். இவர் டிஆர்டிஓ மற்றும் இஸ்ரோ ஆகிய இரண்டு நிறுவனத்திலும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சியாளராக பணியாற்றியிருக்கிறார். பிரதிபா பாட்டில் இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி, பன்னிரெண்டாவது இந்திய குடியரசுத் தலைவர், மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் இதுக்கு முன்னாடி ஆளுநராக பணியாற்றியிருக்கிறார். பதிமூன்றாவது குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி. இவருடைய பூர்வீகம் மேற்கு வங்காளம். இதுக்கு முன்பு நிதியமைச்சராக, பாதுகாப்புத்துறை அமைச்சராக, வெளியுறவுத்துறை அமைச்சராக எல்லாம் பணியாற்றியிருக்கிறார் பிரணாப் முகர்ஜி. பதினான்காவது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். இவர் இந்த குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்பதற்கு முன்பு பீகார் மாநில கவர்னராக பணியாற்றியவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர். திரௌபதி முர்மு தற்போதைய குடியரசுத் தலைவர் மற்றும் நம் நாட்டுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவர். பழங்குடியினத்தைச் சேர்ந்த முதல் பெண் குடியரசுத் தலைவர் இவர்தான். இவருடைய பூர்வீகம் ஒரிசா மாநிலம். இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர். அனைத்து போட்டித் தேர்வுக்கும் தேவையான அனைத்து தகவல்களும் நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலில் வெளியிடப்படும். எனவே நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி மக்களே.